இருக்காங்க. உன் மேல மதுரையில் ஒரு கேஸ் இருக்குது.
ஆ
அப்புறம் உங்க அத்தை பிள்ளைங்களை போய் அடிச்சு அது ஒரு கேஸ் இருக்குது. குழந்தைங்களை போய் அடிச்சு ஒரு கேஸ் ஒன்று இருக்குது.
ஆ
ஊர் மக்களே சேர்ந்து ஒன்று அடிச்சு விரட்டி ஊர் மக்களே சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு கேஸ், மூணாவது கேஸு.
ஆ
மதுரை செல்வா கொலை பண்ண போறேன்னு சொல்லி அது ஒன்று, அழகுராஜை கொலை பண்ண போறேன்னு சொல்லி அது ஒன்று, நாலு, மொத்தம் 5 கேஸ் இருக்குது.
ஆ
ஆறாவதா நீ என்னைய அசிங்கப்படுத்தி எழுதி போடுறேல,
ஆ
அதனால ஆறாவதா நானும் ஒரு உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் தஞ்சாவூர் ஸ்டேஷன்ல.
ஆ
அப்ப தாண்டி நீ அடங்குவ, உள்ள போய் களி தின்னா தாண்டி அடங்குவ நீ.
ஆ
எதுக்குடி என்னைய வந்து அசிங்கமா எழுதி போட்டு என் ஃபோன் நம்பர்லாம் போட்டு ஷேர் பண்ணி பொண்ணி வச்சுட்டு இருக்கிற
ஆ
அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இது மாதிரி தான் நீ மதுரை செல்வாவையும் பண்ணியிருக்கிற, எல்லாரும் இப்படி தானே பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ
கையில் மீனாட்சி இப்படி தானே அசிங்கமா எழுதி போட்டு போலீஸ் கேஸாச்சு, இப்போ என்னை எழுதி போட்டேன்ல நானும் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்டி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆ ஆ ஆ கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அதோட ஸ்டாப் பண்ணிடவா?
அவ்வளோதான். அதோட
அதுக்கப்புறம்
அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்டி, ஒழுங்கா அழிச்சிரு, உனக்கு ஒரு நாள் டைம், ஒழுங்கா அழிச்சிட்டு போயிரு.
ஆ ஆ 24 மணி நேரம் டைமு.
மீறி ஆமாம், அதுக்குள்ள நீ எதுவும் அழிக்கல அப்படின்னா உன் மேலே வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லுங்க.
ஆ அது ஒரு கண்டென்ட், அது ஒரு வீடியோவாக போட்டு அடுத்து ரெண்டாவது வீடியோ ஏற்கனவே வந்து உனக்கு வந்து எய்ட்ஸ் இருக்குது.
இல்லை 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 அது சொல்ல வேண்டாம்.
ஆ
இப்போ மதுரை செல்வம் வந்து இது வரைக்கும் இன்னும் வரவே இல்லை,
ஆ
அவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ட்டு அது ஒரு பொது கம்ப்ளைண்ட்டாக நானும் ஒன்று போடுவேன். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருவேன்.
ஆ
ஒரு வருஷமா அவர் ஆளை காணோம், எங்கே போனார் என்ன ஆனாருன்னு தெரியல, சுகந்தி கொன்னுட்டாளா இல்லை உயிரோட இருக்கிறாரான்னு விசாரிச்சு சொல்லுங்கன்னு நான் ஒரு கம்ப்ளைண்ட்.
ஆ ஏ பொது கம்ப்ளைண்ட் நான் கொடுக்கலாமா?
பொது, அதாவது வந்து பொதுநல வழக்காக பதிவு செய்வேன்னு சொல்லுங்க.
பொது நல வழக்காக பதிவு செய்வேன்.
பொதுநல வழக்கு,
ஆனால் அப்படி பண்ணலாமான்னு கேட்குறேன். மதுரை செல்வா நீ கேட்குற யாருமானு என்ன கேட்டாங்கன்னா இல்லைன்னா கூட அப்படி ஒரு இதை போட்டுடலாமே.
அதான் பொதுநல வழக்காக நான் பதிவு பண்ணுவேன்னு சொல்லிருங்க. பொதுநல வழக்குன்னா யார் வேணா பதிவு பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
ஒரு வருஷமா இவர் காணோம், எங்க இருக்கிறாரு என்ன ஆச்சுன்னு தெரியல, இது வரைக்கும் ஃபோனும் பண்ணல ஒன்றும் வரல, 4 நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, சுகந்தி கொன்றுப்பாளோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது,
ஆ ஆ
அதனால வந்து அந்த கேஸும் ஒன்று கொடுப்பேன்டி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிடுங்க.
அந்த கேஸு இப்போ முடிய வந்து உங்களோட கொலை கேஸாகவே பேசணும். அப்போ தான் வந்து இப்போ காக்கா பிரியாணி போட்டிருக்கான், அடுத்து ஒவ்வொருத்தனா எடுத்து போடணும். பார்க்க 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 என்னடா மதுரை செல்வா மதுரை செல்வான்னு வருதேன்னு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காக்கா பிரியாணி பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக அப்படி மாறிட்டா?
எப்படி நீங்கள் கரெக்டாக பின்னால் நடக்கிறத முன்னாடியே சொல்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. அவனுக்கு வேற கண்டென்ட் கிடையாது.
ஆ
ஒன்று சுகந்தி பின்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு போனால் நம்ம சேனலுக்கு செருப்படி விழுந்துடும்,
ஆ
திவ்யா பின்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு இனிமேல் போயிட வேண்டியதான்னு உங்க கண்டென்ட்டை தூக்கி அப்படியே போட்டு வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துட்டான்.
உட்காந்துருக்கான். ஆனால் அவனுக்கு வியூவர்ஸே போகல. அது ஒன்று தான் நமக்கு நம்ம இது.
ஆமாம், அவனுக்கு.
ஏன்னா வியூவர்ஸ் போகக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். நீங்கள் வேறு சும்மா இருங்க.
இல்லை இல்லை, போகட்டும் போகட்டும் போகட்டும். இந்த சுகந்தி கண்டென்ட் எங்கே வேணாலும் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சுகந்தி கண்டென்ட் போனால் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். லூஸு இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா அவன் நம்மளை அசிங்கப்படுத்தி ஒருத்தன் வந்து மேலே வரக்கூடாது. நம்மக்கிட்ட வந்து நல்லபடியாக பேசி வந்திருந்தானா இன்றைக்கி அவனை வளர்த்து விட்ருக்கலாம்.
ம்
அதாவது நம்மளை கேவலப்படுத்தி இந்த பொண்ணு வீடியோ கால் கார்த்திகிட்ட பேசியிருக்கு அப்படி பேசணும், ஒரு இல்லாத பொண்ணை ஜாதி சண்டை தூண்டுது அப்படி இப்படிலாம் சொல்லி அவன் ஒருத்தன் போட்டால் நமக்கே எப்படி ஒரு மனசாட்சி இருக்காது.
ம் ஆ இன்னைக்கு வந்து அப்படி போடுறலையே, கரெக்டாக வச்சு போட்டுட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு அப்படி போடலைன்னா எனக்கு அவனுக்கு நான் வந்து வேறு எந்த கண்டென்ட்டும் பேசலை. மற்ற பொண்ணுங்களுக்கு அட்வைஸ் பண்ணுனா அதை என்ன தப்பான பொண்ணாக மாற்றிடுறான்.
ம்
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ம் அதான் நீங்கள் இப்படியே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவனுக்கு வேறு வழி இல்லை. அவனுக்கு மட்டும் இல்லை, வேறு யாருக்குமே வேறு வழி இல்லை.
ஆ
கரெக்டாக அப்படியே உங்கள் கண்டென்ட்டை தூக்கி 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 போட்டுட்டு இந்த அவங்க இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படி அப்படின்னு அப்படியே போட்டுக்கிட்டே வந்துடுவாங்க.
ஆ ஆ இப்போ வேறு யார் கண்டென்ட்டுமே கிடைக்காம தான் இருக்காங்களா? இப்போ யூடியூப்காரங்களாம் எல்லாத்தையும் பேன் பண்ணதுனால என்னடா போகிறதுன்னு வழி தெரியாமல் உட்காந்துருக்காங்க. யாரடா வச்சு பண்ணலான்னு.
ஆமாம், நீங்கள் வந்து கரெக்டாக அந்த நான் சொன்ன மாதிரி இப்படி போட்டு விட்ருங்க. அவரும் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தெரியல.
ஆ ஆ
அதை வந்து கலெக்டர் ஆஃபீஸ், தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸில் பொதுநல வழக்காக நான் கொண்டு போவேன்.
ஆ
இவ வந்து கொலை பண்ணுறேன்னு போன வருஷம் சொல்லியிருந்தா இந்த வருஷம் கொலை பண்ணிட்டா, ஒரு வருஷம் ஆளை காணோம், சொன்ன மாதிரி அவ கொலை பண்ணிட்டா, உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, தேனி சுகந்தி பிடிச்சி விசாரிங்கன்னு சொல்லி நான் பொதுநல வழக்காக பதிவு செய்வேன்னு நீங்கள் சொல்லிடுங்க.
ஆ ஆ.
பொது வழக்கு.